Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட சங்கீதம் 89ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. எவ்வளவு அருமையான வார்த்தை. ஆண்டவர் சொல்கிறார், என் கை அவனோட உறுதியாயிருக்கும், என் வல்லமை அல்லது என்னுடைய புயம் அவனை பலப்படுத்தும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு மகன் தன்னுடைய கை தகப்பனிடத்தில் இருக்கும்போது அவன் போகும்போதும் வரும்போதும் கண்ணை மூடிட்டே நடந்து போயிட்டு இருந்தான். ஆப்போசிட்டில் வந்தவர் கூட கேட்குறார், தகப்பன், டேய் தம்பி, ஏன்டா அப்படி பண்ணுற? கண்ணை மூடிட்டு போனீங்கன்னா அப்படியே நடு ரோட்டுக்கு போயிடுவ, ஏதாவது வண்டி வாகனம் இடிச்சிரும் மோதிரும் அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போட்டார். ஏன்ப்பா கண்ணை மூடிட்டு போகிற சத்தம் போட்டாராம். அதற்கு அந்த தம்பி சிரிச்சுக்கிட்டே சொன்னானா, நானே எங்கள் அப்பா கூட வரேன், எங்கள் அப்பா என் கையை பிடித்திருக்கிறார், ஆகவே அவர் என்னை நடு ரோட்டுக்கு போக விட மாட்டார், என்னை கைவிட மாட்டார், அவர் என்னுடைய கை என்னுடைய தகப்பனுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அவன் தன்னுடைய விசுவாசத்தை, தன்னுடைய நம்பிக்கையை, தன்னுடைய தைரியத்தை அவரிடத்துல சொன்னார் என்று பார்க்கிறோம். அதுபோல் இந்த நாளில் கூட ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கையை பிடித்திருக்கிறேன், என் கை அவனோடே உறுதியாக இருக்கும், அவனை விட்டு நான் கை, அவன் பிடித்த கையை அவனை விட்டு நான் எடுக்க மாட்டேன், அவன் பிடித்த கையை நான் விடமாட்டேன், அவனோட உறுதியாக இருக்கும், என்னுடைய வல்லமையினால் அவனை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய தகப்பனை காட்டிலும் மேலானவர் நம்முடைய தேவன், நம்முடைய தாயை காட்டிலும் மேலான தேவன். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு இருப்பேன். ஆண்டவர் நமக்கு நன்மைகளை செய்கிறவராக இருக்கிறார். மாத்திரமல்ல, பராக்கிரமசாலியாய் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு கூட நம்மை உறுதிப்படுத்துகிற தேவன், நம்மை கீழே விழாதபடிக்கு தாங்குகிற தேவன். கை எந்த விதத்தில் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அவருடைய புயம், அவருடைய வல்லமை நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிற சகல காரியங்களிலும் நம்மை பலப்படுத்தும். ஆவிக்குரிய காரியங்களிலேயும் பலப்படுத்தும், மேலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்மை பலப்படுத்தும். சரீர பிரகாரமான உலக பிரகாரமான வாழ்க்கையிலையும் அவருடைய கரம், அவருடைய வல்லமை நம்மோடு உறுதியாக இருக்கும், நம்மை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கலங்காதேயுங்கள், திகையாதேயுங்கள், என்னோட யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் கரம் உங்களோடு இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களை உறுதியாய் உங்களோடு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உங்களை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அவருடைய வல்லமை. தகப்பன் என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். அவருடைய கை என்னை உறுதிப்படுத்தும், என்னோடு உறுதியாய் இருக்கும், அவருடைய வல்லமை என்னை பலப்படுத்தும் என்று சொல்லுங்க. வேதத்தில் சொல்லப்பட, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். நம்மை எல்லாவற்றிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை எல்லா காரியங்களிலேயும், படிக்கிறதா இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், ஊழியமாக இருந்தாலும், எங்கள் போக்குவரத்தாக இருந்தாலும், எல்லா வண்டி வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க, யாரும் இல்லையே என்று துவண்டு போகாதீங்க. உங்களோடு தேவன் இருக்கிறார். அவருடைய வலதுகரம் உங்களை உறுதியாக உங்களோடு இருக்கிறது. அவருடைய வல்லமை உங்களை பலப்படுத்துகிறது.
ஆகவே விசுவாசிங்க, ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். விசுவாசிங்க, இன்றைக்கே அவர் அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோமா? எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான கூட ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். என் கை அவனோடே உறுதியாக இருக்கும், என்னுடைய புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. இந்த நாளில் யார் யாரெல்லாம் பலவீனத்தோடும் அங்கலாய்ப்போடும் ஆண்டவரே உதவியற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் சொல்லியிருக்கிறீங்க, நான் உன்னோடு இருப்பேன், என்னுடைய கை உன்னோடு உறுதியாக இருக்கும், என்னுடைய வல்லமை உன்னை பலப்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறீங்களே ராஜா. இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய வல்லமையை தாரும், உம்முடைய கை அவர்கள் மேல் உறுதியாக இருக்கட்டும் ராஜா. இந்த நாளில் நீர் அவர்களோடு இருக்கிறதை நம்பத்தக்கதாக அற்புதத்தை செய்வீராக ராஜா. இன்றைக்கும் நீர் ஜீவிக்கிறீர், இன்றைக்கும் நீர் உயிரோடு இருக்கிறீர், நீர் இன்றைக்கும் எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்கிறீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாற்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய கரம் நம்மை உறுதிப்படுத்தும், அவருடைய வல்லமை நம்மை பலப்படுத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.